நொங்கு வந்து பெரும்பாலுமே தை மாசத்துல தான் பிஞ்சு வைக்கும். இந்த சீசன் வந்து தை மாசம் வச்சதுலேருந்து தை, மாசி, பங்குனி, சித்திரை, வைகாசி, ஆனி தினி இந்த வருஷம் காய் இருக்குது. இந்த தடவை 5 மாசம் இருக்குது. 5 மாசம் காய் இருக்கு. இன்னும் பிஞ்சு இருக்குது. இன்னும் இந்த ஆணிக்கு கடைசி தினி காய் வெட்டுற அளவுக்கு காய் இருக்குது. காட்டுக்காரர் எல்லாம் தெரிஞ்சுங்க, போய் காட்டுக்காட்ட கேட்பான், நொங்கு வெட்டிக்கிறோம்னா அப்படி விற்கிறதுக்கு அப்படின்னோம்னா நாங்கள் என்ன பண்ணுவோம், காய் மட்டும் வெட்டிக்கிட்டு கையிலுக்கு ஒரு 2 கொலையை எடுத்து கொடுத்துருவோம். ஒவ்வொரு காட்டுக்காரர் எனக்கு ஒரு 100 ரூபா கொடுத்துருங்கப்பான்னு சொல்லிடுவாங்க. இப்படி இருந்தாலும் ஒரு மரத்துக்கு வந்து ஒரு குறைஞ்சபட்சம் 600 500 ரூபா காய் இருக்கும் சீசன்ல. இப்போ வந்து ஒரு 3 மரம் 4 மரம் ஏறினா தான் ஒரு 1000 ரூபாய்க்கு விற்க முடியுது. இதே ஸ்டார்டிங்கே இருந்துச்சுன்னா ஒரே மரத்துக்காய் 1000 1500 கூட காய் இருக்கும். ஒரே மரத்தில் 10 கொலை 12 கொலை இருக்கும். ஒரு கொலையில் வந்து எப்படி இருந்தாலும் ஒரு கொலை 100 ரூபாய்க்கு 150 ரூபாய்க்கு விற்கும்னா, நல்லா டாப் கொலையா இருந்துச்சுன்னா 200 ரூபாய்க்கு போகும். நம்ம வந்து ஒரு கண்ணு 5 ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கிறேன் நான். இதோட 5 மணி நேரம் விற்றா குறைஞ்சது 2000 ரூபாய் கூட தொட்டு பார்க்கலாம். நான் வந்து ஒரு 4 மணி நேரம் தான் வைப்பேன். மணி 12 1க்குலாம் நம்மளுக்கு காய் காலியாக இருக்குது. ஒரு 4 மணி நேரத்தை வேலை தான் இங்கே பூந்து வேலை செய்யறது. மரம் ஏறுறது ஒரு 1 மணி நேரத்தில் ஏறி போடலாம். ஒரு மரத்துக்கு குறைஞ்சது அரை மணி நேரம் போட்டுக்கிட்டா கூட 1.5 மணி நேரம் வரும். நான்லாம் சித்த நேரத்தில் ஏறிடுவோம். மரம் எவ்வளோ இதாக இருந்தாலும் ஒரு 1000 ரூபாய்க்கு கொண்டு வந்து 1000 1200 ரூபாய்க்கு போட்டு போயிடுவேன்.